இது நான் எப்போ விட்டேன் படிச்சு மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம் எனக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சுங்க அப்புறம் எங்க பாட்டி சொன்ன தான் தெரியும் முறைன்னு அப்படியே ஆடிட்டேங்க நானு இப்போ எதுக்கு வந்தீங்க எல்லாம் நல்ல விஷயமாதாங்க தாங்க பாட்டி செத்து போச்சுங்களே அதுக்கு நாளை கருமாதி அதான் உங்களை நான் கையோட கூட்டு போலான்னு வந்தேன் ஏன்னா தாவுக்கு வரணும் கருமாதிக்கு கண்டிப்பா வரணும் சரி பாப்பா கண்ணு

கண்டுபிச்சி வர்றதுக்குள்ளதும் போதும் ஆயிடுச்சு தங்கச்சி அப்போ வந்தது அப்ப என்ன அவனுக்கு ஒண்ணு ஒன்றரை வயசு இருக்குமா பேந்துகிட்ட சொல்லி அனுப்பலான் தான் நினைச்சேன் அவன் ஏதோ முக்கியமான வேலையா வெளிய போயிட்டானா அதான் நானே சொல்லிட்டு போலான்னு வந்தேன் நீ எதுகிட்ட அங்க வந்துக்கற கருமாதிக்கு சொல்றதுக்கு வந்துக்கறான் அப்ப நான் எதுக்கு வந்துக்கறேன்

இன்னைக்கு நீங்களே துடுப்பு போட்டு இருக்கீங்க துடுப்பு போட யாரும் இல்ல அதான் நான் கூட சீட்டு போடலாம் இருக்குங்க என்னைக்காவது நீ என்கிட்ட சீட்டு போடுவேனே எனக்கு தெரியும் ஆனா அது ஒரு மாதிரியான சீட்டா இருக்குங்க நீங்க மொத்தமா எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க அத மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா நான் திருப்பி கொடுத்துறேன் அதுக்கு பேரு சீட் இல்ல கடன் அதத்தான் நான் கொஞ்சம் கௌரவமா சொன்னேன் நீ திருப்பி கொடுக்கலனாலும் பரவாயில்லை நான் உனக்கு கடன் கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்

இந்த பருபா கண்டிப்பா நான் வந்து திறந்து வைக்கிறேன் பழமொழி எல்லாம் சொல்லிட்டு இருக்க வேற நல்லா மச நிக்காதீங்க வேணே வில கேத்த நீங்க ஏதுங்க